என்ன என்ன இந்த அழகான அருமையான டிசிப்ளின் கியூ பிள்ளைகள் வளரையிலே அன்பையும் அறிவையும் ஒழுக்கத்தையும் அழகாக தமிழ் பள்ளியில் கற்று எப்படி இருக்கே பார்த்தீங்களா? அருமை அருமை அற்புதமே. அழகான இளம் சிட்டுக்கள் பறந்து பறந்து அற்புதமே அற்புதமே ஆனந்தமே. வண்ண வண்ண பறவைகள் அருமை அருமை அற்புதமே. அழகின் அழகு ஒருவரை ஒருவர் அன்பாக நீ என்ன செய்தாய் நான் என்ன செய்தேன் என்று அன்போடு ஆசையோடு பேசும் அற்புதமான அறிவான உலகம். ஆனந்தம் தரும் இளஞ்சிட்டுக்கள் நாளை உலகத்தின் வளரும் செல்வங்கள். அருமை அருமை அற்புதமே ஆனந்தமே. அழகின் அழகு அற்புதம் ஆனந்தம் அருமை அருமை அருமை. வண்ண வண்ண பூக்கள் வளரும் பூக்கள் அருமை அருமை அற்புதமே அற்புதமே. அழகின் அழகு ஆனந்தமே இளஞ்சிட்டுகளின் அருமை அருமை ஆனந்தமே. அழகின் அழகு அற்புதமே. பிள்ளைகள் பெற்றவர்களே தமிழ் ஆசிரியர்கள். இது என்ன இன்டர்வல்? அற்புதமான காஃபி, டீ, ஸ்நாக்ஸ். அழகின் அழகு ஆனந்தமே. அருமை அருமை அற்புதமே. இப்படி ஒரு அருமையான பொழுதினிலே ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும். தாமதமான ஆண் பெண் பிள்ளை மணமாலை நினைத்த காலேஜில் சீட்டும் மெடிக்கல் வேண்டுமா, வக்கீலாக வேண்டுமா, கலெக்டராகணுமா, எல்லாமே கூடி வரும் அற்புத குணம். அழகான அமைதியான ஆனந்தமான தமிழ் பள்ளி. வருகிற தீபாவளி, பொங்கல் இவர்களே மேடை ஏறி ஆடும் அற்புதமே. ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணவிற்கும் என்ன உண்மை, தூய ஒரு பளிங்கு போல் என் உள்ளத்தினுள்ளே இருப்பதெங்கு வாராதே இட, வாராதே இட. நூற்றுக்கு மேற்பட்ட குழந்தைகள், குழந்தை முதல் பெரியோர் வரை அற்புதமான ஆனந்தமான அருமை தரிசனமேங்க. எல்லாமே ஆனந்தமே. அருமையான டான்ஸ் பிராக்டிஸ் தானே. பிள்ளைகளின் நியாயமான நினைவோடு அற்புதம் அற்புதம் ஆனந்தமே. அழகான ஆ, எங்க அக்கா? ஏ அக்கா எங்கடி? விண்டரில் பிள்ளைகள் குளிரை பற்றி கவலை இல்லை.
I, I don't know why I did that because that was just other girl.
இது என்ன இடம்? பாரினில் நம் இந்திய பிள்ளைகள் ஒன்று சேரும். எல்லா பிள்ளைகளும் தாய்மொழியை ஆர்வமாக கற்றுக்கொள்ளும் அறிவு வளரும் இடம். அறிவின் அழகே அற்புதமே ஆனந்தமே, அமைதியின் ரூபம் ஆனந்தமே. எங்கு என்ன மலிவாக கிடைக்கும் என்று பிள்ளைகளின் டிஸ்கஸ் தானே. அறிவே அறிவே அறிவின் அறிவே ஆனந்தமே, ஆனந்தமே அற்புதமே அழகின் அழகு ஆனந்தமே.
அழகும் கண்களும் பறந்து பறந்து வானத்தில் செல்வோமா செல்வோமே. மணி அடிக்கவில்லையா? ரொம்ப நேரம் ஆகிறதே. மணி அடித்தால் தானே எல்லோரும் போகலாம். உம். உம். உம்.